நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். நான் என்னுடைய கருத்தில் நாம் சிலவரை முகரீதியாக சில அபிப்பிராயங்கள் வைத்துக் கொண்டிருப்போம். எனவே சேரனை, சோழனை, பாண்டியனை, தென் திசை வேந்தனை, நம்முடைய பகுதியினுடைய மாபெரும் சிற்றரசனாக இருந்த தீரன் சின்னமலையை, வல்வில் ஓரியை, பாரியை, பேகனை, குமணனை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய மக்கள் மருத்துவர் முத்துசாமி அவருடைய முகத்தை பார்த்தால் இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்த மாதிரி இருக்கும் என்று எண்ணுகிறேன். இது ஏதோ வெறும் புகழ்ச்சி அல்ல, இது ஏதோ அவரை புகழ்வதால் ஏதாவது கிடைக்குமா என்று நீங்கள் எண்ண வேண்டியதில்லை. அதற்காக சொல்லுகிறேன். அதற்கு பக்கத்திலே அருமைக்குரிய KPK Selvaraj அவர்கள் அமர்ந்திருக்கிறார். KPK என்கிற இன்சியலுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, K for knowledge, P for power, and then K for kingdom. அப்ப அறிவு, சக்தி, அதன் மூலமான அரசாட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அருமைக்குரிய சகோதரர் இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கிறார். அவருக்கு தமிழ் செம்மல் விருது கிடைத்ததற்கான ஒரு வரவேற்பை நம்முடைய தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. அவர் என்னோடு பேசுகிற போது மூன்று விஷயங்களை சொல்வார். ஒன்று பசி, இன்னொன்று நோய், இன்னொன்று பணம். பசி ரொம்ப முக்கியம் இல்லையா? வள்ளுவர் என்ன சொல்றாரு? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தெல்லாம் தலை என்று சொல்லி எல்லோரும் பசி நிற்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். மணிமேகலை கூட ஒரு பாத்திரம் வைத்துக் கொண்டு எல்லாருக்கும் உணவு கொடுத்தார் என்று படிக்கிறோம். அடுத்தது அவர் என்னை இடத்திலே பேசுகிற போது சொல்வார், நோய், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று வள்ளுவன் சொல்வார். சரி, பசியையும் நோயையும் தீர்ப்பதற்கு எது தேவை? பணம் தேவை அல்லவா? அந்த பணத்தை என்னை போன்ற எழுத்தாளர்கள் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிற சகோதரர் தான் நம்முடைய KPK. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், 1836 பிரிட்டிஷ்காரர்களுடைய காலத்தில் கல்கத்தாவில் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை தொடங்கினார். அதன் பின்பு வங்கத்தை இரண்டாக பிரித்த கர்சன் பிரபு 1905 அந்த நூலகத்தை பெரிதாக மாற்றினார். அப்படி அந்த நூலகத்தை பெரிதாக மாற்றிய போது 6500 நூல்களோடு தொடங்கிய அந்த நூலகம் இன்றைக்கு 26 லட்சம் நூல்களோடு அந்த நூலகம் சிறப்பு பெற்று வருகிறது. நம்முடைய சகோதரி இந்துமதியுடைய நூலகத்தில் எவ்வளவு இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் 1 லட்சம் புத்தகம் வைத்திருக்கிறேன். அந்த 1 லட்சம் புத்தகத்திற்கு நான் 16,000 ரூபாய் வாடகை கொடுக்கிறேன். கடந்த சிறு வயதிலிருந்து எனக்கு மிகவும் அறிமுகமானவர் நம்முடைய ஐயா சுந்தரராஜ் அடிகளார். நாங்கள் இரண்டு பேரும் திருப்பூர் வீதிகளிலே கோஷம் போட்டுக் கொண்டு செல்கிற அந்த காலத்தில் அவருடைய கொள்கைகள் எனக்கு இருக்கும், என்னுடைய கொள்கைகள் அவருக்கு இருக்கும். இப்போது அவர் நேராக ஆன்மீகத்துக்கு போய்விட்டார். உள்ளே நுழைந்ததும் என்னை பார்த்ததும் திருநீர் எடுத்து என்னுடைய நெற்றியிலே வைத்தார். அப்போது நான் சொன்னேன், நான் குன்றக்குடி அடிகளாரை நேசிக்கிற மாதிரி உங்களை நேசிக்கிறேன். ஏனென்று கேட்டால், குன்றக்குடி அடிகளார் திருநீர் கொடுத்தால் அதை வாங்கி நெற்றியில் இட்டுக் கொள்ளுகிறோர் நம்முடைய தந்தை பெரியார். எனவே அதன் அடிப்படையில் நான் வாங்கி வைத்துக் கொள்கிறேன் என்று அவரிடத்திலே நான் ஒரு விஷயத்தை சொன்னேன். அதற்கடுத்து இன்றைக்கு தமிழ்ச்செம்மல் விருது பெற்று தென்காசிக்காரராக இருந்தாலும் கூட திருப்பூரில் அவருக்கு ஒரு பாராட்டு நாள். ஆழ்வார்குறிச்சி கண்ணன். ஆழ்வார்குறிச்சிக்கு இரண்டு விஷயம் இருக்கிறது. ஆழ்வார்குறிச்சி உயர்நிலைப் பள்ளியில் தான் இப்போதைய திரைப்பட நட்சத்திரம் நயனதாரா கல்வி கற்கிறார். இவங்க ஊர் தான். ஆழ்வார்குறிச்சிக்கு பக்கத்தில் இன்னொரு கிராமம், மிக சிறந்த கிராமம். அந்த ஊரை சேர்ந்த ராசு நல்ல பெருமாள் பிள்ளை என்பவர் கல்லுக்குள் ஈரம் என்று ஒரு அற்புதமான நூலை எழுதினார். அந்த நூலை 5 முறை படித்து படித்து சுதந்திரம் என்றால் என்ன என்று கற்றுக்கொண்டேன் என்று மேதகு பிரபாகரன் தன்னுடைய வரலாற்றில் சொல்கிறார். பிரபாகரனுக்கு 2 நூல்கள் மிகவும் பிடிக்கும். ஒன்று வாசு நல்ல பெருமாள் பிள்ளை என்று சொல்லக்கூடிய இவருடைய ஊருக்கு பக்கத்து ஊருக்காரர் எழுதிய புத்தகம். அதில் இருந்தால் நான் சுதந்திரம் பற்றி கற்றுக்கொண்டேன் என்று அவர் சொல்வார். அதற்கடுத்து பிரபாகரன் அவருக்கு மிகவும் பிடித்த நூல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய பணத்தோட்டம். இந்த பணத்தோட்டம் புத்தகம் மக்களிடத்திலே சென்று சேராமல் இருப்பதற்கு என்னென்ன வேலை அத்தனையும் செய்தார்கள். ஆனால் அதை ஆவணங்களில் இருந்து தேடி எடுத்து அண்ணா அவர்கள் தன்னுடைய 33வது வயதில் எழுதிய புத்தகத்தை நான் பதிப்பித்திருக்கிறேன். அதை போலத்தான் இன்றைக்கு இந்த அறிவுக்கூடல் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் பி.ஆ.பி. விஸ்வநாதம் ஐயா அவர்கள் 1953 எழுதிய புத்தகம். உலகத்திலேயே தன்னுடைய சகோதரனுடைய பெயரை தன்னுடைய பெயருக்கு இன்சியலாக வைத்துக் கொண்ட ஒரே மாமனிதர் தமிழன் நம்முடைய பி.ஆ.பி. விஸ்வநாதன் பிள்ளை. டி என்றால் கிருஷ்ணசாமி அவங்க அண்ணன், ஆ என்றால் ஆறுமுகம் அவரோட தம்பி, பே என்றால் அவங்க அப்பா பெரிய பிள்ளை. ஆக அண்ணன், தம்பி, அப்பா 3 பேரை இன்சியலாக வைத்து தனக்கு பி.ஆ.பி. விஸ்வநாதன் என்று பெயர் வைத்துக் கொண்டவர். என்னுடைய 27வது வயதில் என்னுடைய 2 நூல்களை வெளியிட்டு கொடுத்த பெருந்தகை நம்முடைய விஸ்வநாதன். எனவேதான் அவருடைய நூலை நான் சரியாக சொல்ல போனால் திருப்பூரில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி என்னுடைய நூல் ஒன்று தயாராகி கொண்டிருக்கிறது. அதை இங்கே வெளியிட வேண்டும் என்றுதான் எண்ணியிருந்தேன். ஆனால் அது கொஞ்சம் அச்சாகி வருவதற்கு கொஞ்சம் காலதாமதமான காரணத்தினால் இந்த நூலை இன்றைக்கு நம்முடைய முத்துசாமி ஐயா வெளியிட நம்முடைய ஐயா நாராயணசாமி அவர்கள், அஜந்தா நாராயணசாமி அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கிறார். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், நீங்கள் ஹிட்லரை பற்றி படித்திருப்பீர்கள். இன்னைக்கு ஹிட்லர் பிறந்தநாள், சரியா? ஹிட்லரை பற்றி நான் சொல்வதற்கான காரணம் என்னவென்று கேட்டால், அவன் சிறுவனாக இருந்தபோது பெர்லின் மியூசியத்தின் முன்னால் ஓவியம் விற்றுக் கொண்டிருந்தான். அந்த ஓவியம் விற்றுக் கொண்டிருந்த போது அந்த பெர்லின் மியூசியத்துக்குள் என்னென்ன இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டு ஒருவன் ஒவ்வொரு இடமா சொல்லிட்டு வரான். சொல்லிட்டு வரும்போது இயேசுநாதரை ஈட்டியால் குத்திய பிலாத்து மன்னனுடைய ஆட்கள் ஈட்டியால் குத்தினார்கள் அல்லவா, அதோ பார் அந்த ஈட்டி என்று அவன் காட்டுகிறான். இந்த ஈட்டியை எவன் தன்னுடைய கையில் வைத்திருக்கிறானோ அவன் உலகத்தை ஆட்சி செய்வான் என்று சொல்லி அந்த வந்திருக்கிற விசிட்டர்களுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கு ஒருத்தன் சொல்லிக் கொண்டே இருக்கிறான்.
இதை இந்த சிறுவன், 13 வயது சிறுவன் கேட்டுக்கொண்டே இருந்தவன் நடு இரவு அந்த மியூசியத்துக்குள் இறங்கி அந்த ஈட்டியை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய்விடுகிறான். அவன் தான் ஹிட்லர். கடைசி வரை அந்த ஈட்டி அவனுடைய கையிலே தான் இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், நோயில்லா உடல் இருந்தால் 100 வரை காதல் வரும் என்பார் கண்ணதாசன். அதைத்தான் நம்முடைய ஐயா சிவதாசன் ஐயா பேசுகிற போது காதல் கவிதையாக அள்ளி கொடுத்தார். அந்த ஹிட்லருக்கு சாகும் வரை ஒரு பெண், ஈவா பிரான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் காதலியாக இருந்தார். அந்த பெண்ணு மிக சிறந்த புகைப்பட கலைஞர். உலகத்திலேயே ஹிட்லரை மிக அதிகமாக புகைப்படம் எடுத்தவர் ஈவா பிரான். சரி, இன்னொருவர் யார்? உலகத்தில் ஹிட்லரையும் பெனிட்டோ முசோலினியும் புகைப்படம் எடுத்தது யார்? வேற யாரும் இல்ல, கோயம்புத்தூர் ஜிடி நாயுடு. ஜிடி நாயுடு தான் ஹிட்லரையும் முசோலினியும் புகைப்படமாக எடுத்து உலகத்திற்கு வழங்கியவர். இப்படி உலகம் முழுக்க நீங்க சுத்தி வந்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய விஷயம் ஏதோ ஒரு இடத்துல அங்க வந்து நிற்கும் என்கிற காரணத்துக்காக. அப்ப ஹிட்லர் என்ன பண்றான்? கடைசி காலத்துல கடைசி 40 மணி நேரத்துக்கு முன்னாலதான் ஈவா பிரான் கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணி முடிச்சோடனே தெரியுது, முசோலினி அங்கே மக்கள் கொன்று விட்டார்கள் என்று சொல்ல, முசோலினி மக்களால் சாகடிக்கப்பட்டது மாதிரி தன்னையும் சாகடித்து விடுவார்களோ என்று நினைத்த ஹிட்லர் தன்னை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு தன்னுடைய காதலி ஈவா பிரானுக்கு சைனடு குப்பியை கொடுத்து சாப்பிடு, செத்துப்போ என்று சொல்ல, அந்த செத்து போன ஹிட்லர் பிறந்த தினம் இன்று, ராசு நல்ல பெருமாள் பிறந்த தினம் இன்று. அந்த தினத்தில் அது ஒரு நெகட்டிவ், இது ஒரு பாசிட்டிவ் அப்படி எடுத்துங்க. அந்த தினத்தில் நம்முடைய ஐயா எழுதிய கியாபை விஸ்வநாதம் எழுதிய இந்த புத்தகத்தை நாம் வெளியிடுகிறோம். இந்த புத்தகத்தின் விலை 150. இங்கே வந்தால் எல்லோரும் என்னிடத்திலிருந்து புத்தகம் பெறுவார்கள் என்கிற நம்பிக்கையின் காரணமாக சில பிரதிகள் கொண்டு வந்திருக்கிறேன். கியாபை விஸ்வநாதத்திற்கு இருக்கிற இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னவென்று கேட்டால், ஒரு முறை நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் தஞ்சாவூரிலே மீட்டிங் பேச வர்றார். அப்ப கியாபை விஸ்வநாதத்துக்கு ஊரு திருச்சி, விஸ்வநாதம் பிள்ளை ஊரு. ஐயா கொஞ்சம் நம்ம இடத்துக்கு வாங்க, நான் ஒரு பொதுக்கூட்டம் பேசுறேன், இதுல கொஞ்சம் நீங்க கலந்துக்குங்க என்று கேட்க சரின்னு சொல்லி ஐயா போறார். மேடையில எம்ஜி ராமச்சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு. அப்ப அவர் முதல்வர். எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற போது கியாபை விஸ்வநாதன் பேசுகிற போது சொன்னார், ராமச்சந்திரா, இந்த தஞ்சாவூரில் 1000 ஏக்கர் நிலத்தில் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைப்பேன் என்று சொல்லி மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுங்கிறார். உடனே அவர் சொல்றாரு, இது அரசு இதெல்லாம் கொண்டு வரணும், நான் சட்டசபையில போய் சொல், அதெல்லாம் வேண்டாம் நீ சொல்லு என்று சொல்ல, நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் ஐயா விஸ்வநாதன் பிள்ளை அவர்கள் சொன்னதின் காரணமாக இந்த தஞ்சாவூருக்கு பதில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு 1000 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி நான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைப்பேன் என்று எம்ஜிஆர் சொல்வதற்கு காரணமாக இருந்த கியாபை விஸ்வநாத புத்தகத்தை தான் இன்று நான் வெளியிடுகிறேன். அப்ப எல்லா இடத்துலையும் நீங்க சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா இந்த விதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நான் நிறைய நேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே இந்த புத்தகத்தின் மூலம் நீங்கள் அறிவு